என்னது ஒரு எண்பது தொண்ணூறு போமா ஸ்பீட் ஒன் எயிட்டி நான் டூ டுவெண்டி வரைக்கும் போக இவ்வளவு பறந்து பறந்தெரிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க இன்னைக்கு எங்கூட மெதுவா வந்து இந்த உலகத்தை பாருங்க பார்ப்பேன்

அவங்க உங்களுக்குன்னு ஆயிரத்துக்கு கனவுகள் இருக்கும் கற்பனைகள் இருக்கும் கடமைகள் இருக்கும் என்ன போனா போலீஸ் பிடிப்பாங்க பைன் போடுவாங்க என்ன மேக்சிமம் ஜெயில போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்க தம்பி நம்மளால மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்துடக்கூடாது கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும்